Hi guys, welcome to Abi Galley. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப டேஸ்டான, ரொம்ப ஸ்பைசியான, ரொம்ப ஜூஸியான சீரக சம்பா மட்டன் பிரியாணி வெட்டிங் ஸ்டைல்லையே வீட்டிலையே எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ½ கேஜி மட்டன் எடுத்து 10 to 15 times நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். இது மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் மட்டனுக்கு மட்டும் போதுமான அளவுக்கு உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் 8 to 10 whistles வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ அது குக் ஆகிற இடையில டைமில் நான் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு போகிறேன். எப்பயும் பிரியாணி நம்ம பெரிய வெங்காயம் வதக்கி செய்வோம். ஸோ இந்த டைம் சின்ன வெங்காயமும் கூட சேர்த்து ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இதை நல்லா எடுத்து வச்சுட்டு அப்புறம் பழுத்த தக்காளியாக 5 தக்காளி மிக்ஸி ஜாரில் சேர்த்து காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் 5 பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். அதே மாதிரி 5 பெரிய பெரிய பச்சை மிளகாவாக சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ 3 பேஸ்ட்டு நமக்கு ரெடியாக இருக்கணும். ஒன்று இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இன்னொன்று வெங்காய பேஸ்ட்டு, இன்னொன்று தக்காளி பேஸ்ட்டு. ஸோ அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பேனில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரியை ரெண்டு ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கோங்க. அப்புறம் பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாச்சி மொக்கு, மராட்டி மொக்கு என்னென்ன இருக்கோ உங்கள்கிட்ட இருக்கிற ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் கசகசா ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருகிடாமல் பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ண முடியுமோ நல்லா சிம்மில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு நமக்கு எப்படி தெரியும்னா, இந்த பே லீஃப் எடுத்து லைட்டாக உடச்சி பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாக கை வச்சவொடனே உடையும். அப்போ தான் அது கரெக்டான பதம்னு அர்த்தம். ஸோ தண்ணி சேர்க்காம நல்ல பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பிரியாணி பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் நம்ம வதக்கினாலே அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடும். ஸோ அது வதங்கினதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அது கூடயே நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இது ரெண்டும் நல்லா சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இதெல்லாம் வதக்கும் போது சிம்மிலே வச்சு வதக்குங்க. அதுக்குன்னு ரொம்ப சிம்மில் வைக்க வேண்டாம். சிம்மில் வச்சு வதக்கிட்டு இது நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டெல்லாம் சேர்க்கும் போது எப்பயும் சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க, ஏன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிடுன்றனால. அப்புறம் நான் 4 பெரிய வெங்காயத்தை நீட் நீட்டாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா இந்த பேஸ்ட்டு கூடயே நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இப்போ வதக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா நமக்கு வெங்காயம் வதங்க கொஞ்சம் நேரம் ஆகும். அந்த சமயத்தில் இந்த பேஸ்டெல்லாம் அடி பிடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதெல்லாம் வதங்கிடுச்சு நமக்கு எப்படி தெரியும்னா, இது வதங்கினதுக்கப்புறம் நல்லா மேலே இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா நல்ல ஸ்டேஜில் வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த எண்ணெயிலே இந்த மசாலாவும் நல்லா வதங்கும் போது அதோட அரோமாவே சூப்பராக இருக்கும். அப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. 1 table spoon Kashmiri chilli powder add பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் 2 இல்லை 3 கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நான் 1 கப் கர்ட் சேர்த்து இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ அப்புறம் நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருந்தோம்ல மட்டன், அதில் தண்ணியை மட்டும் விட்டுட்டு மட்டன் மட்டும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா அந்த பேஸ்ட்லேயே நல்லா கிரைண்ட் ஆகணும். மட்டனில் அந்த மசாலாலாம் போயிட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் சிம்மிலே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்து இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அட்லீஸ்ட் ஒரு 5 to 10 minutes வதக்கிக்கோங்க. அப்போ தான் இந்த மசாலாலாம் மட்டன் உள்ளே போய் இறங்கும். அப்போ தான் நம்ம மட்டன் தனியாக சாப்பிடும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருந்தோம்ல மட்டன் வேக வச்ச தண்ணியை நல்லா மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 கப் சீரக சம்பா அரிசி எடுத்தனால நான் 5 கப் சேர்த்துருக்கேன் தண்ணி. 1க்கு 1.5ன்னு வச்சுக்கோங்க. நான் அந்த மாதிரி அரை கிளாஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதி வரும்போது நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி ஊற வச்ச அரிசியை ஃபில்ட்ரு பண்ணி அரிசி மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, because நம்ம ஆல்ரெடி வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் தண்ணி இல்லாமல் அரிசியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துட்டு ஸ்பீடாக கிளறாமல் பொறுமையாக கிளறி விட்டுருங்க.
கிளறிட்டு நல்லா பபுள்ஸ் வரும், அது வரைக்கும் ஓப்பன்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வாட்டரெல்லாம் அப்சர்வ் ஆகிட்டு ரைஸ் வந்து மேலே மிதக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோடனே சிம்மில் வச்சு புதினா கொத்தமல்லி கொஞ்சம் மேலே தூவிட்டு ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. 15 மினிட்ஸ்க்கு சிம்மிலே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதுக்கு நம்ம தம் போடணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி ரைஸ் மேலே வர ஸ்டேஜில் நீங்கள் வந்து மூடி வச்சுட்டு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் கரெக்டாக திறந்தீங்கன்னா ரைஸ் ஒன்று ஒன்று ஒட்டாமல் ரொம்ப டேஸ்ட்டாக தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிட்டு அரிசியும் நல்லா வெந்து சிக்கனும் அது கூட நல்லா மேரினேட் ஆகிட்டு சூப்பராக வரும். கண்டிப்பாக இதே மாதிரி இதே மெஷர்மெண்ட் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மட்டன் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.